இனிமேட்டு பாருங்க, நாங்க யாருன்றது தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தூய்மை பணியாளர் யாருன்றது கண்டிப்பா திரும்பி பார்க்க வைப்போம். இந்த அரசாங்கத்தை நாங்க கண்டிப்பா நாங்க பார்க்க வைக்கங்க. தூய்மை பணியாளர் நாங்க பார்க்க வைப்போம் யாருன்னு. நீங்க அஞ்சு கையில எங்களை காட்டி ஏமாத்திட்டீங்க, ஒரு விரல்ல நாங்க காட்டுவோம் தூய்மை பணியாளர் யாருன்னு.
போலீஸ் வருவாங்க, உங்களை பிடிச்சிட்டு போவாங்க, நீங்க வேலைக்கு வரலன்னா உங்களை பிடிச்சிட்டு போவாங்கன்னு ஒரு மிரட்டல்னால போனாங்க தான். நூறு பேர் கூட போயிருக்க மாட்டாங்க எங்க ஆளுங்க. இப்போ போனவங்களும் ரிட்டர்ன் வந்துட்டாங்க.
வணக்கம்மா. தூய்மை பணியாளருடைய அந்த பதிமூணு நாட்கள் போராட்டத்துக்கு பிறகு கோர்ட் ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்களோ அதே சம்பளத்தில் உங்களை மீண்டும் பணிக்கு எடுத்துக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த உத்தரவுக்கு அப்புறம் உங்களை வந்து கம்பெனி சைட்லேருந்து யாராச்சும் அணுகி பேசினாங்களா? கார்பரேஷன் சைட்லேருந்து வந்து யாராச்சும் பேசினாங்களா?
கவுன்சிலர் ஆளுங்க வந்து பேசினாங்க. எதனாலன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் தரோம், வந்து ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கு அதே சம்பளம் தான் நாங்கள் போட்டு கொடுக்க போகிறோம்னு சொன்னாங்க. சரின்னு பாதி பேர் போயிட்டாங்க. சரி நம்ம சிஓ சொல்கிறாங்க, ஜோ இவங்களும் சொல்கிறாங்க, ஜோனல் ஆஃபீஸரும் சொல்கிறாங்கன்னு சொல்லி கிளம்பி போனாங்க. போயிட்டு ஒரு மாதம் செஞ்சாங்க. உங்களுக்கு அந்த சம்பளம்லாம் தர முடியாது, உங்களுக்கு கொடுத்தது இப்போ அந்த பேப்பர்லேயே இருக்குல்ல, உங்கள் அப்பாயின்மெண்ட் பேப்பர் அது அதுலேயே இருக்குல்ல, நீங்கள் அதுலேயே பார்த்துருக்கலாம்ல. அவங்க சொல்லுவாங்க அந்த சம்பளம்லாம் எங்களால் கொடுக்க முடியாது. சிஏ சொல்கிறாரு எங்களை வேலைக்கு சேர்க்க சொன்னாங்க, நாங்கள் சேர்த்தோம், சம்பளம் அவங்கள்தாச்சுன்னு தான் அவங்க கைவிட்ட மாதிரி பேசுகிறாங்க. அவங்களும் இந்த சம்பளம்லாம் அவ்வளோ எங்களால் தர முடியாதுன்றாங்க.
இப்போ இந்த இந்த சம் அதே சம்பளம் கிடைக்கணுங்கிறது உங்க கோரிக்கையா, இல்லை பணி நிரந்தரம், இல்லை என்யூஎல்எம்ல மீண்டும் சேரணுங்கிறது உங்க கோரிக்கையாமா?
என்எல்எம் வேலை தான் எங்களுக்கு வேணும், அதில் தான் நாங்கள் ஜாயின் பண்ணோம். இந்த கான்ட்ராக்டெல்லாம் எங்களுக்கு வேணாம். ஏன்னா என்எல்எம்ன்றது ஒரு இதுவாக இருக்குது எங்களுக்கு. கவர்மெண்ட்டு அவங்களா பார்த்து எங்களை பணி நிரந்தரம் பண்ணால் எங்களுக்கு சந்தோஷம்தான். என்எல்எம் ஸ்டாப்பாக நாங்கள் உள்ளே போகணும்.
ஆனால் நீங்கள் போராட்டம் நடத்தும் போதே முதல்வர் அவர் வந்து ஒரு ஆறு திட்டங்களை வந்து அறிவிச்சிருந்தார். என்ன அப்படின்னா, குழந்தைகளுடைய கல்வி செலவை வந்து ஏற்றுக்கிறதாகவும், நீங்கள் இறந்த பிறகு அந்த பத்து லட்சம் இழப்பீடு அப்படிங்கிறதும், ரீசெண்டாக இப்போ ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. என்னன்னா, நீங்கள் தூய்மை பணியாளர்களுக்கான மூன்று வேளை உணவு வந்து நாங்கள் தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்படி பார்க்குறீங்கம்மா?
அது கேட்கும் போதே எங்களுக்கு சிரிப்பாக இருக்குது. ஏன்னா அது எங்களுக்கான திட்டம் இல்லை, பர்மனெண்ட் ஆளுங்களுக்கு. ஏன்னா கொடுக்கறது இந்த ரெண்டு ஜோனுக்கு தான் கொடுக்குறாங்களே, அஞ்சு ஆறுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. மற்ற ஜோனுக்கு ப பதினாலு பதினாலு ஜோனுக்கு கொடுக்கல. இந்த உணவு திட்டம் இந்த ரெண்டு ஜோனுக்கு மட்டும்தான் இருக்கு. எங்களுக்கு மட்டும் ஏன் நாங்கள் உள்ளே போகணும்னு சொல்றதுக்கா இந்த சாப்பாடெல்லாம் போடுறது? நாங்கள் சாப்பாடு எதிர்பார்க்கல, எங்களுக்கான என்எல்எம் வேலை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அது மட்டும் கொடுத்தாலே போதும் எங்களுக்கு. நாங்கள் சம்பாரிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். அவர் இதெல்லாம் எங்களுக்கு போட தேவையில்லை.
சுதந்திர தினத்தின் அன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர் அவர்கள்லாம் முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திச்ச மாதிரியும், முதலமைச்சர் ஸ்டாலின் நன்றி சொல்ற மாதிரியும் சில வீடியோக்கெல்லாம் வெளியே வந்துச்சு. அதில் இங்கே போராடின தூய்மை பணியாளர்கள் வந்து போனாங்களா? முதலமைச்சர் சந்திச்சாங்களா?
இல்லவே இல்லை, ஒருத்தர் கூட போல. நாங்களே ஷாக் ஆனோம், என்னடா இது, நாங்க இங்கே இருக்கோம், அவருக்கு எதுக்கு இவங்க போய் நன்றி சொல்றாங்க, ஏன்னா அடிச்சு விரட்டினா தானே நன்றி சொல்றாங்களான்னு எங்களுக்கே ஷாக்கிங்கா இருந்தது. எங்க ஆளுங்க ஒருத்தருங்க கூட அங்க போல. எங்க தலைவர் வந்து என்ன சொன்னாருன்னா, இது நம்மளுக்கான பேட்டியே இல்லையே, அவங்க எப்படி போய் நன்றி சொல்லலாம்? நம்மளுக்கு வேலைக்கும் சேர்க்கலை, என்எல்எம் ஸ்டாப்பாகவே நம்மள வேலைக்கு சேர்க்கல, கே சேர்த்த கான்ட்ராக்டில் போய் சேருங்கன்னு சொன்னதுக்கு போய் நன்றி சொல்கிறாங்களான்ற மாதிரி இருந்தது.
இப்போ இங்கே பதிமூணு நாள் போராடின தூய்மை பணியாளர்களில் பெரும்பாலும் வந்து வேலைக்கு திரும்பிட்டாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து வேலைக்கு மீண்டும் திரும்பிட்டாங்கன்னு சொல்லி அரசு தரப்புல சொல்லப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நிறைய பேர் வேலைக்கு போயிட்டாங்களா, இல்லை உறுதியாக போராட்டம் தொடர்ந்துகிட்டு இருக்காங்களா?
உறுதியாக போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்கோம். போனவங்க வந்து இந்த கவுன்சிலர் வச்ச ஆளுங்க, அவங்களுக்கு சொந்தக்காரங்க, இவங்க தான் வேலைக்கு போனாங்களே. எங்களுக்கு நிறைய வாட்ஸ்அப்பில் வந்து எங்கள் ஆளுங்க போகல, அவங்கள போலீஸ் வருவாங்க, உங்களை பிடிச்சிட்டு போவாங்க, நீங்கள் வேலைக்கு வரலன்னா உங்களை பிடிச்சிட்டு போவாங்கன்னு ஒரு மிரட்டல்னால போனாங்க தான். பாதி பேர் கூட இல்லை, ஒரு நூறு பேர் கூட போயிருக்க மாட்டாங்க எங்கள் ஆளுங்க. இப்போ போனவங்களும் ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ஓ, சம்பளம் இவ்வளோதான், நம்ம தெரியாமல் வந்துட்டோம், நம்ம போராட்டத்திலேயே சொல்லியிருக்காங்களே, நம்ம தெரியாமல் வந்துட்டோம்னு சொல்லிட்டு வந்தவங்க போயிட்டு.
இப்போ நீங்கள் ஒரு மாதத்துக்கு மேலே தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கீங்க, வேலைக்கு போய் ஒரு மாதம் ஆகுது. வாழ்வாதாரத்துக்கு என்னமா பண்ணிட்டு இருக்கீங்க?
ரொம்ப கஷ்டம், உண்மையாகவே ரொம்ப கஷ்டம். ஏதாவது வேலை பார்க்கலான்னாலும் எங்களுக்கு போராட்டம் இருக்குது, இந்த போராட்டத்தினால நாங்கள் ஜெயிப்போம்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதனால நாங்கள் இந்த போராட்டமும் கைவிடலை. ஏதாவது ஒரு வேலைக்கு நைட் டைம்ல இந்த போராட்டம் முடிஞ்சிட்டு நைட் டைமில் ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு வரோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணுறோம், போராட்டத்தையும் கலந்துக்கிறோம், வேலைக்கும் எங்களால் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு வரோம்.
இந்த கூட்டத்துக்கு வந்திருக்க எல்லா நம்ம தோழி தோழர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம இங்க வந்து ஏன் கூடி இருக்கணும் எல்லாருக்கும் தெரியுது இல்ல? இங்க வந்து நம்மளுடைய போராட்டம் முடிஞ்சிடுச்சுன்னு எல்லாம் நினைக்கிறாங்க. இனிமேல் தான் நம்ம போராட்டமே தொடர போகுதுன்னு இந்த தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் இது வந்து ஒரு என்ன சொல்றது, சின்ன ஒரு டெஸ்ட் காட்டுறோம், அவ்வளவுதான். இனிமேட்டு பாருங்க நாங்க யாருன்றது தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தூய்மை பணியாளர் யாருன்றது கண்டிப்பா திரும்பி பார்க்க வைப்போம் இந்த அரசாங்கத்தை. நாங்க கண்டிப்பா நாங்க பார்க்க வைக்கங்க தூய்மை பணியாளர் நாங்க பார்க்க வைப்போம் யாருன்னு. நீங்க அஞ்சு கையில எங்களை காட்டி ஏமாத்திட்டீங்க, ஒரு விரல்ல நாங்க காட்டுவோம் தூய்மை பணியாளர் யாருன்னு. அதுவும் பெண்கள், நாங்க பெண்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பெண்கள் நாட்டின் கண்கள். நாங்க கண்களும் சரி தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைக்கிற தூய்மை பணியாளர் நாங்க. அதனால உங்க வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி.